தாயி அடியா ஒட்டி மகன் ஏமாந்த போல பொழைச்சிடுதே உண்டா இல்லையா தாயி?
சொல்லுங்க. ஆ. ஆமாங்க. உண்மைதாங்க.
இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது, அதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆ.
இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் என்ன பண்ணப்பட்டு போச்சு. இன்னைக்கு காரியா சொல்றது புரியுதா புரியலையா?
சரிங்க. புரியுது, புரியுதுங்கய்யா.
இன்னைக்கு அத்தனையும் கைவிட்டு போட்டு வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நின்று என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா தாயி?
ஆமாய்யா. ஆமாய்யா.
உன்ற பட்டி அத்தனையுமே இன்னைக்கு படுகொலை செஞ்சு போச்சு.
சரிங்க.
அது போக அவமானம் நடந்துருமா இல்ல தப்பிச்சு கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
பயப்படாத, மொண்டிக்கட்டை நீக்கிட்டு நடையோட்டி போடலாமா ஐயா?
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும்.
கண்டிப்பாங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதுலி பயன்பு அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாமப்பா.
ஆ.
நல்லபடியா தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இதே பட்டியல் உங்களை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. வர்ற வார கட்டை உடைக்கிறேன், நான் சொன்ன பொருளோட வந்து நில்லு, கட்டை உடைச்சு போயிட்டு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு அதையும் நடைபெற்று போடலாம். போதுமா? கொடுவாய் தாயி, நீ செய்யற தொழில் இன்னைக்கு சின்னாபண்ணப்பட்டு போச்சுன்னு பாக்குறியா? உனக்கு தாயி நில குலைஞ்சு வந்த உன்ற பட்டி வாழ வச்சு கொடுத்த, புரிஞ்சுதா? இப்ப மறுபடியும் முடை போட்டு பாக்குறாங்க நீ நினைக்கிற உண்டா இல்லையா? ஏன் போடு, புரிஞ்சுதா? ஓட்டி மகா கருப்ப இதுக்கு எதுக்காக சொன்னேன் அப்படிங்கிறது நீ வர்றதுக்குள்ளாரையும் தெரிஞ்சுக்குவ. ஓ, இன்னையிலிருந்து தாய ஒரு தேய்ச்சி தடிவார். என்னடா பித்தாள பித்தாளை வியாபாரம் பித்தாளை
ஆமாம்.
போட்டி மகன வியாபாரம் மாத்திரம் இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குது ஒன்னா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அது போக இன்னைக்கு காரியா கங்கண காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இன்னைக்கு தொழில மொண்டிக்கட்டுல போட்டு பாக்குறாங்கப்பா. இந்த கருப்பை நான் இருக்கிற தகிராமெல்லாம் மொண்டிக்கட்டை உடைச்சு போடலாம், தொழிலையும் பெருக்கிற.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதே மாதிரி இன்னொரு அனாமத்த ஆதாயத்துக்கு ஒரு எதிர்பார்த்துட்டு நிக்கிற, அதை நம்ப வேண்டாம்னு நான் உனக்கு முதலே சொல்லியிருக்கிறேன், புரிஞ்சுதா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மறுபடியும் மறுபடியும் அதை வந்து என்னை கேட்டா நான் என்ன பண்ணிட்டேன்? உனக்கு வேற விதத்துல ஆதாயத்தை தர்றேன், அது நீயாச்சு அவனாச்சு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். ஆமாங்க.
நீயாச்சு அந்த காரியத்துக்கு நான் முன்னாடி வந்து நிக்க மாட்டேன். இதுதான் தானே நிக்கிறதுக்கு உண்டா இல்லையா? உனக்கு கலங்க வேண்டாம், தொழிலுக்கு ஆதாயத்தை கொடுத்துட்றேன், அள்ளி படியான் தர்றேன், காரியம் கூடி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
இது சத்திய வாக்கு. என் பட்டியல அமாவாசைக்கு அமாவாசைக்கு வந்து கையேந்திட்டு போ, மூணு அமாவாசை தெரியுமே முடிச்சு கொடுத்துற. போதுமா? போ வரம்போ.
சந்தோஷங்க சார்.
என்னடா வண்டியில அடிபட்டு சாக போய் நின்னுனா இன்னைக்கு வாழ வச்சு கொடுத்தாச்சுடா, இன்னைக்கு கொஞ்சம் தொழிலெல்லாம் கொஞ்சம் சின்ன பண்ண போட்டுட்டு நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறானா.
ஆமாங்க.
ஏடா உசுரை காப்பாத்தி கொடுத்தேன் என்ன இல்லையா, மருத்துவத்துல என்னென்னமோ சொன்னாங்க, ஏதேதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நின்ன என்றதாங்க என்னை மலையாட்ட குடிச்ச வாழ வச்சு தர்றேன்னு சொன்னேன்.
ஆமாங்க. கண்டிப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
மருத்துவமே அதிர்ச்சி போச்சு, காப்பாத்தியாச்சு, நீ வாழ வச்சாச்சு.
ஆம்.
இப்ப கொஞ்சம் தொழில் முறை கொஞ்சம் ஏனா தானா நிக்குது, கொஞ்சம் குறுமன்றைய வீட்டுல கோபம் ரொம்ப அதிகமா வருதுடா.
ஆமாங்க. ஆமாங்க. இப்போ அப்படிதான். சரி.
இல்லையா, நான் வேற என்னடா சொல்றேன், குறும்பு வீட்டுக்குள்ள ஒண்ணு சொன்னா கோவம். ஏடா கருப்பந்தான் கோவக்கார அப்படின்னா என்னை நாடி வர மக்களும் இல்லத்துல கோவப்பட்டா எப்படி? தொழிலும் இல்லை, வருமானம் இல்லை, அதை விட்டுட்டு அவங்க அதை இதையும் சொல்றாங்க, கோபம் வருது அப்படின்ட்டு. எடா அடா போட்டி மகனே, நான் இருக்கிற போது நீ ஏன்னா கவலைப்பட்டு இருக்கிற?
சரிங்க.
தாய் தகப்பனுமா நான் உனக்கு கூட வரனா இல்லையா?
கண்டிப்பாங்க.
எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தொழில் அமைக்கிறேனப்பா, போ.
சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்துடும். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல தொழில் நிக்காத நடத்தி கொடுத்துட்ற. சில குறிப்பை மனசுல போட்டுட்டு நிக்கிற சில குறிப்பு
சரிங்க.
உண்டா இல்லையா கண்ணு?
ஆமாங்கப்பா.
இந்தா போ, வர்ற தொழில் போ வர்ற.
சரிங்க.
ஒரு பொண்ணா ஒண்ணு இன்னைக்கு பட்டிக்குள்ள முடங்கி கிடக்குதப்பா, நோவு நொடியோட பெத்த கண்ணுமும் பட்டிக்குள்ள முடங்கி கிடக்குது, தொழில் முறையும் சின்ன பின்ன போட்டு கிடக்குது. இதுக்கெல்லாம் என்ன வழி தெரியாம ஒரு தங்கம் வந்து ரெண்டு பேர் நிக்கிறாங்க. வருஷம்
அப்பா.
அடியா தாயி பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம்
சாமி.
ஆமாங்க.
நோவு நொடியில் மரபொருள சொல், நோவு நொடியில் கொஞ்சம் பங்கப்பட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
தங்க விற்கிற மாட்டு இருந்தது இன்னைக்கு கொஞ்சம் தடுமாறி போச்சு. இதுக்கு விட கொடுத்து என்னை வாகனம் வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தொழிலும் அப்படித்தான் சின்ன பின்னப்பட்டு போச்சு.
ஆமாங்கப்பா.
பெத்த கண்ணு இன்னைக்கு நோவு நொடியோட ஒரு பூ ஏற முடிஞ்சு இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்றியப்பா. இல்ல அப்படின்னா என்னென்னமோ நடந்து போயிரு. புரிஞ்சுதா? காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பாக்குதப்பா, வேடிக்கை பாக்குது, வேடிக்கை பாக்குது, உஷாரா நில்லு.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு கருப்பு இன்னைக்கு அதுக்கு விட கொடுக்கறனப்பா, பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஏவி விட்ட பில்லிய திருப்பி விடுறனாயா ஓட்டி மகன் ஐயோன்னு உறவுல சத்தம் வந்து கேக்கு, என்னை கேட்காம போகக்கூடாது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இந்த அப்படி இன்னைக்கு விட கொடுத்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
சரிங்கப்பா.
இந்த பெத்த கண்ணுக்கு ஒண்ணு தாதே தனி பார்த்துக்கிட்டு ஒன்று எல்லாருமே அடுத்த ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்று பத்திரமா வை.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போ. கோயம்புத்தூர் என்ன பொண்ணா ஒட்டி மகன் அந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து ஒரு காரியம் தடுங்களான்னு நினைச்சா மனையினுடைய காரியம் அந்த காரியத்தை நடவடிக்கை நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா?
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
இன்னைக்கு நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் உடம்பு நல்லா ஆரோக்கியம் கொடுத்து நீண்ட ஆயுள் கொடுத்துருப்பா.
நடத்தி கொடுத்துருக்கனா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம், துணிஞ்சு நடத்து, கூடவே வந்து நிக்கிறனாயா, கோட்டையை கட்டி கொடுத்துற போதுமா?
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
ம்.
போம்மா.
அடியா தாயி ஒன்னும் கலங்கப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பன் ரூட்டுக்கு வந்தாச்சப்பா, என்னை நல்லபடியா வச்சு பூசை பண்ணி வந்துட்ட அப்படின்ட்டா உனக்கு ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் பெருக்கி கொடுத்து இல்லத்துல இருக்கிற நோவு நொடியை நீக்கி வட்டியில் அத்தனையுமே நல்ல தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு தங்க வளத்துல அந்த கொடுக்கறனப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து புலம்பிட்டு வந்து நிக்குதா. ரெண்டு குறிப்பு உண்டாலியா தாயி, அதுக்காகத்தான் உன்னை கேட்டேன். ஒன்னும் பயப்படாத. அடியானுக்கும் அப்படித்தான் தொழில் விஷயத்திலேயே சாணேர்னா முளைஞ்சிருக்கு உண்டா இல்லையா? மொத்தத்துல இன்னைக்கு நில குழஞ்சி வந்து நிக்கிறாயா. தொழிலை முதல்ல உனக்கு அமைக்கிறதாயி, அதுக்கப்புறம் நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துட்ற, கோட்டைக்கு கொடி நாட்டி கொடுத்துட்ற. இந்த அம்மாவாசைக்குள்ளார எதிர்பார்த்து நில்லு, கூடவே வந்து நிக்கிற தொழிலையும் பெருக்கிறனப்பா. உன்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று அமைச்சு கொடுத்துற. போதுமா? இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்தா நான் வர்றப்போ தீராத குறையோட வந்து நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு பேர் வாங்க முடியல. இத பேர் வாங்கி வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. அது போக இல்லத்துக்குள்ளாரையும் கொஞ்சம் தெளிவில்லாத நிக்கிறது தாயி. அது போக இன்னைக்கு ஒரு சாணேர்னா இன்னைக்கு பல விதத்துல முடங்கி நிக்குது. இந்த மூணு காரியத்தை நல்லபடியா நடத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல இந்த கருப்பனை நம்பி வந்துட்ட. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு தாயி, ஒன்னும் பயப்பட வேண்டாம். வாரம் கொடுத்துட்ற. அவங்க அதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்க எல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாம். என்னை முழு நம்பி முனசோட நம்பி நின்னுட்டு அப்படின்ட்டா பேர் வாங்கி கொடுத்துறேன். இன்னைக்கு ராத்திரி படுக்கிறோம் இது மென்னுதுன்னு முழுங்கிறோம், இதை நீ மென்னுதுன்னு முழுங்கிறப்பா. இந்த தொழிலு போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. போ கூட வர்றேன். குழந்தை பாக்கியம் கொடுத்துக்கிற வர சொல்லப்பா. அடியா தீராத குறையோட என் பட்டியல வந்து நின்ன உண்டா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
இத்தனை நாள் ஆச்சா உனக்கு கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு? குழந்தை பாக்கியம் இல்ல, எனக்கு பாக்கியத்தை கொடுன்னு வந்து கேட்டேன்.
ஆமாங்க, ஆமாங்க,
நானும் ஆண் வாரிசு நானே வந்து பிறக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் மறந்துட்டியா?
மறக்கவில்லை இல்லைங்கப்பா.
சரி, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிறனாயா உனக்கு இப்போ எப்படி கூட நின்று பேசி வரணும் அதே மாதிரி பேசி வருவேன்.
சரிங்க, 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 சரிங்க,
இது சத்திய வாக்கு. இந்த போக்கு தொழிலுக்கு வச்சுக்கா, போக்குவரத்துல வச்சுக்கா.
சரிங்க,
நான் கொடுத்த வாரிசு புரிஞ்சுதா?
சரிங்க, சரிங்க, சரிங்க சார்.
போ வர்றப்போ.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கள் ஊர் வந்து புங்கமல்லிங்க. புங்கமல்லியிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இங்கே பாலத்து கருப்பன் சாமி கோயிலுக்கு வந்து தான் அப்பா கிட்ட அருள்வாக்கு கேட்குறக்கு வந்திருந்தோங்க. அப்புறம் இங்கே வந்து சாமி வந்து அருள்வாக்கில் வந்து குழந்தை வரம் கேட்டு சொன்னதுக்கு ச குழந்தை வரம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படிங்க. அதுவும் ஆண் வாரிசாவே கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னா அப்படிங்க. நாங்கள் சாமி சொன்ன மாதிரியே சாமி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருந்தோங்க. அப்புறம் எங்களுக்கு இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்குது, ஆண் வாரிசாவே பிறந்திருக்குதுங்க. சாமி சொன்ன மாதிரியே ஆண் வாரிசாவே கொடுத்துட்டா அப்படிங்க. அப்பா சொன்ன மாதிரி ஆண் வாரிசாவே கொடுத்து கொடுத்துட்டா அப்படிங்க. அதனால ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. நாங்கள் வந்து இங்கே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவன் பிறந்தான். இதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
வாரிசு கேட்டு வந்து நிக்குதடா. இன்னைக்கு தொழில் முறை நில குழஞ்சு நிக்குதடா. இன்னைக்கு சொத்து பிரச்சனை வந்து நில குழஞ்சு நிக்குது. மொத்தத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. நோவு நொடியிலிருந்து மீட்டாச்சு. இனி வாரிசுக்கு உத்தரவு போட்டு கொடுக்கறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். சில குறிப்பெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். எப்படி உன்னை நான் காக்க வச்சனோ அதே மாதிரி காத்து நின்னுட்டீல. இந்த அம்மாவாசிக்கெல்லாம் ஆடி பூ பொறிச்சு சோறு சலக பார்த்து உன்ற பாட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தி வாக்கு. மென்னு தின்னு முழுங்கு திராடியா. இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரோன்னு இதை தொழிலுக்கு வச்சு. தாயே, இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிதாயா.
சாமி.
மொன முடியாத முடிச்சு கொடுத்துட்றேன். போதுமா? உத்து போட்டுடலாமாயா? காரியம் அத்தனையும் சேதாரமாயி நிக்குது. அதுக்கும் விட கொடுத்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா தாயி? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. உன்ற அழுத கண்ணுக்கும் தொழுத கைக்கும் விட கொடுத்துட்றேன். போ, வர்றேன் போ. தாயே அடியா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து எங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டீங்களா, மீட்டு போடலாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாஸ்கல் முடிக்கல முடிச்சு கொடுத்துட்றேன். போதுமா? இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்கோ. வர்றேன் போ. தூத்துக்குடி அடியா, என்ன வேணும்? நடையா நடந்து எங்கிட்ட நடவாரம் கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா சொல்லு. இல்லத்துக்குள்ளார எல்லாமே கொஞ்சம் சாணேறி முளைஞ்சேரிக்கு நிக்குது. இல்லத்துக்குள்ள தடுமாற்றமாவும் நிக்குது. ஒரு பணம் வந்தா பத்து பணம் தேண்டா. நீ சில விஷயம் வெளியே சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒரு உத்தரவு போடுறேன்னாயா, ஒரு உத்தரவு போடுற இந்த அம்மாவாசைக்குள்ள சாட்சி போடலாம். போதுமா? அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா? காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு என்ன பண்றது ஏது கூட தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் வந்து நிக்கிறப்பா. தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியுமா? வாழ்வா சாவான் வந்து நிக்கிறப்பா. விண்ணப்பட்டு போச்சு, விண்ணம் பட்டது இன்னைக்கு பட்டி கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. ஏமாந்த போல பொழைச்சிட்ட, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற. சில விஷயம் வெளியே சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். நீ அதை கண்டே பயந்துட்டு கிடக்குற. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இனி கைப்பற்றி கொடுத்தா பாதுகாத்துக்குவியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு போடலாம். இது சத்திய வாக்கு. கூட வந்து நின்று சாதிச்சு கொடுத்தப்பா. தொழில் ரீதியாகவும் இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. உண்டா இல்லையா? விட கொடுத்துடலாம்.
நிச்சயம்.
போ வரம்போ.
நீங்க வாங்க.
அடியா சேதாரமாயி நிக்குது. சேதாரத்துக்கு விட கேட்டுட்டு வந்து நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? விட கிட்ட நவுத்திட்டுனப்பா, விட கிட்ட நவுத்தியாச்சு. ஒண்ணும் கலங்க வேண்டாம். நீ பூனைக்கு மணி கட்டுறது ஆறுன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க, நாமளே கட்டி போடலாம். புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் வாழ்க்கையில அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேண்டாமப்பா. போ, காரியத்தை நடத்துற, கொண்டு வந்து சேர்த்து மற்றதை நான் பார்த்துக்க. போதுமா? தாயி ஒட்டி மகளா சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி மோனமா நின்று அக்னி கையில நிற்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் கட்டியில வந்து நின்று எனக்கு பேர் வாங்கி கொடுங்க வந்து கேட்டுட்டு நிற்கிறாயா. தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு. இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம், ரெண்டு ஈட்டி கிட்டி பாயுது. சில காரியம் வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு கூட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகரிமான சூதுக்கு விட கொடுத்து போடலாம், காரியத்தை நடத்தி கொடுத்துறேன். கலங்கப்படாதேன்ட்டு தாயும் தப்புறமா நான் இருக்கிறேன். எட்டு நாளுக்குள்ளே மாற்றத்தை பாரு. போதுமா?
பேசுங்க, பைக் பேசுங்க.
அடியா தாயி அங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. உனக்கு முதல்ல சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? இது நான் இருக்கிற தகரிமான எல்லாரும் பங்கமெல்லாம் உன்னை நல்லது பண்ணி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. அடியானுக்கும் அப்படித்தான் கங்கண காரியத்துக்கு உத்தரவு போட்டு தந்துடுறேன். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிறனாயா. பயப்பட வேண்டாம். உத்து போடுறேன்னப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
உத்து போட்டு மீட்டு போடலாம். நான் இருக்கிற கூடி சீக்கிரம் மருத்துவ விட்டுடலாமப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க.
இதெல்லாம் நோவும் இல்லை நொடியும் இல்லை, எல்லாரும் மங்கம்லாம் பேர் வாங்கி கொடுத்துற. உனக்கும் அப்படித்தான் வட திசையில் அமைப்பு இருக்குது, கொண்டு வந்து சேர்த்துற, தேடி வருது, முடிச்சு போ.
சரி. சந்தோஷம். கண்டிப்பா.
தப்பிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்தாதாய் ஒன்று தேய்ச்சி தடிவாய் போ வரம்போ. பூமி ஒன்று வாங்கோன்னு பூமி தவுந்துட்டு நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இந்த வாரத்திலேயே உனக்கு முடிச்சு கொடுத்தாரு, போதுமா? இந்த வாரத்திலேயே கிரையத்தை பண்ணி கொடுத்துறனாயா. இதுல எந்த விதத்திலும் தங்குதடை வராது. இல்லத்துக்குள்ள அத்தனை சோதனை எடுத்தாச்சாயா. பயப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
தாயே என்னை நம்பித்தானே வந்திருக்கிறேன்.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு முறை செலுத்திட்டு இல்ல, நானும் உங்க கூட முறையா வந்து உன்ற காரியத்தை முடிச்சு போறேன்.
சரி சரி
போதுமா?
சரி சரி
வாரக்கடை முடிக்கல மாற்றி கொடுத்துறனாயா, அம்மாவாசை கடை முடிக்கல ஜே ஜேன்னு முடிச்சு இதே பட்டியல வாழ வச்சு கொடுத்துறனாயா.
சரி சரி
இது சத்தி வாக்கு, புடிச்சுக்கோ.
சரி சரி
இந்தா வா, தனியா வா, தள்ளி நில்லு.
தள்ளி நிற்கணும் பக்கத்தில்
இதை கொண்டு போய் வைக்கிற பக்கம் வை, மீட்டு போடணும்.
சரி சரி.
போங்க
ஒன்னா தாயி எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா. ஒரு சிக்கலுக்கு விட கேட்டு வந்து நிக்கிறேன். அடியானுக்கும் கொஞ்சம் தொந்தரவா நிக்குது, இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பங்காளி பகையாளி எல்லாமே நான் இருக்கிற தகிரிமா மரபு சொல்ல புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரிமா நெல்லு விட கொடுத்துறனாயா, மூணு நாளுக்குள்ள முடிவு கட்டிடலாம். போதுமா? போ வரம்பா.
போங்க பேசுங்க.
அடியா கோட்டையில இன்னைக்கு எந்த விதத்திலும் சமாளிக்க முடியாது வந்து நிக்கிறிய. இன்னைக்கு அத்தனை பேர் கூடி நின்ன பட்டி இன்னைக்கு வெத்தாளா வந்து நிக்கிற, ஏமாந்த போல பொழைச்சிட்டிய இல்லையா? எல்லாம் நம்பி மோசம் போய் இன்னைக்கு இருக்கிறத கைவிட்டு போட்டு இன்னைக்கு எல்லாருமே உன்னை எடை போட்டு பாக்குறாங்கப்பா. உண்டா இல்லையா? கொஞ்சமான உன்ற மனசுக்கு நீ எப்படியோ இருக்க வேண்டியவன். இன்னைக்கு கால நேர சூழ்நிலை வக்கரிச்சுக்கிச்சு, பட்டிக்குள்ள இன்னைக்கு வெறும்பட்டியா நிக்குதுன்னு சொல்லிட்டேன். உண்டா இல்லையா? கலங்காத, நான் இருக்கிற தகுதிமான இந்த பாலத்துக்கு இருப்ப திசை காமிச்சு தரனாயா. திசை காமிச்சு நடைக்கு நட படிக்கு படி மீட்டு இதே பட்டியில என்ற கோபுர கலசா மின்ற மாதிரி மின்ன வச்சு காமிச்சிடலாம். இது சத்திய வாக்கு. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, இன்னொன்னு மனசுக்குள்ள போட்டு புலம்பிட்டு நிக்கிற பாரு, அது மொன முறியா சாதிச்சு போடலாம். இது சத்திய வாக்கு. இந்த கருப்பை தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதிமான இல்லை முத்து போட்டு நடத்தி கொடுத்துறேன். போதுமா?
பேசு பேசு பேசுங்க.
தாயி அடியா ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு எத்தா கையாவே நிக்குதே, எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. ஒரு பணம் வந்தா பத்து பணம் இன்னைக்கு பத்தா கையா நிக்குதா ஐயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு தெளிவு கொடுத்து அடியானுக்கும் ஒரு உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. உண்டா இல்லையா? வேலை செய்யற இடத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடு அப்படின்னு வந்து அடியானு கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமா நில்லு, எல்லளவு மங்கம் இல்லாம முயற்சி மட்டும் பண்ணப்பா கூட வந்துடுறேன். போதுமா? அதே மாதிரி தாயி அரமனை கட்டி போடலாம் இரு, கொஞ்சம் அவசரப்படாத, என்னை நம்பி நில்லு. என்ன என்னை நம்பி நில்லு, தைக்கு அப்புறம் தடை போட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு. அதுக்குள்ள ஆதாயத்தெல்லாம் சேர்த்தலாம், மற்ற காரியத்துக்கெல்லாம் கூட வந்து நிக்கிற தாய் தகப்பனும் கூட வந்து நிக்கிற. இது சத்திய வாக்கு. போ
வாங்க அப்படி வாங்க.
ஒன்னா
நீ வாங்க.
அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்க என் பட்டியில என் பட்டியல இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. ரெண்டு கண்ணு ரெண்டு கண்ணா வச்சுக்கலாம், கருப்பை வச்சுக்கிறேன்ட்டு உனக்கு வாரிசு ரெண்டு, அந்த வாரிசுல ரெண்டுல ஒண்ணு தத்தளிச்சிட்டு நிக்குது. இந்தா இல்லையா தாயி? அது போக இல்லத்துக்குள்ளார இவிகளுமே எல்லாம் ஒரு ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் தண்டமாய்த்தான் நிக்குது. கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் தங்கங்களா நிக்க வேண்டியது இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாய் தாப்பமா நான் இருக்கிற தைரியமா நில்லு. இந்த தங்கத்துக்கு கூட வந்துட்டுனாயா, அந்த தங்கத்துக்கு நல்லபடியா அவனும் நல்லவன் தான், ஒன்னும் பயப்படாத. சில காரண சூழ்நிலையோடு இன்னைக்கு மாறி நிக்குது. அவனையும் திருத்தி அதே பட்டியல் வாழ வச்சு இதே பட்டியல வந்து நிறுத்தி காமிக்கிறனாயா. நல்ல போதாயி எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் சின்ன கண்ணுக்கு கூட வர்றபடி அதே மாதிரி தொழில் முறையில் நீ தொந்தரவு பண்றாங்களா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அவனுக்கு அல்லையான ஒத்த அழகு சூடு போட்டு நீ நினைக்கிற மாதிரி சாதிச்சு கொடுத்துருந்தாயா. போதுமா? போ வருமா
ஆ
தாயி.
தண்ணி
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? உண்டா இல்லையா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. எதிர்பார்த்தபடி காரியம் சேதாரமாயி போச்சு. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக நீ கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குதாயா, சமாளிக்க முடியல. அதை மீட்டு என் கைவசப்படுத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்லிட்டேன், இல்லை உடனே உடைச்சிருவேன். வேண்டாம், போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருக்கிற ஆயாலும் என்னமோ ஏனா தானா நிக்கிறான்னு சொல்லி கவலைப்படாதியா ஐயா. கருப்பை நான் இருக்கிறேன், அந்த தெய்வத்தை விடாத கும்பிடு. இந்த பாவத்து கருப்பை நான் இருக்கிறேன் ஐயா, மீட்டு சாதிச்சும் கையில ஒப்படைச்சிருந்தாயா. இது சத்திய வாக்கு. வருமானமெல்லாம் எங்கெங்கேயோ போகுது, தவறா நினைக்காது. உடனே போறா ஒரு கற்பனை வருமானம் சேதாரமாகுதுன்னு சொல்றேன்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
புரிஞ்சுதா தாயி? தாயும் தாப்புணுமா நான் இருக்கிறேன், பின்னம் படாம சேர்த்திடலாம். போதுமா? போ வரம்போ.
பேர் சொல்லு. வா வா சாமி, அவருக்கு பேர் சொல்லு.
தாயி ஒண்ணு கஷ்டம் சமாளிக்க முடியாம நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? இன்னும் எந்த விதத்திலையுமே தப்பிக்கிறதுக்கும் வழி இல்லை. அப்படி பெத்த கண்ணாவது ஒரு பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு வந்தா பெத்த கண்ணும் இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குது. எடை போட்டு பாக்குது, கை கிடங்காத போயிட்டு இருக்குது.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ம், ஆமாங்க.
தாயி ஏமாந்து விட்டீங்க அப்படின்னா கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல போயிருமாயா. கொஞ்சம் அவனை அனுசரிச்சு போ, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
கொஞ்சம் அனுசரிச்சு போ. அவனுக்கு நல்லபடியா நல்ல புத்தி கொடுத்து, அவன் நல்லவன் தான் தாயி, புரிஞ்சுதா? அவனுக்கு நல்ல புத்தி கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி காப்பாத்தி கொடுத்தாரு.
சரிங்க.
போதுமா?
சரிங்கப்பா.
இன்னும் ரெண்டு குறை போட்டுட்டு நிக்கிறேன், அந்த குறைக்கும் கூட வந்து நிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உன்ற பட்டி வந்து சேருவேன். நான் வர்றதுக்கு சுத்தபத்தமா வச்சுக்கணுமாயா. நான் வர்றதுக்கு அடையாளம் வெடிச்சும் வெடியாத நேரம் மூணு மணி நேரத்துக்கு உன்ற பட்டிக்குள்ள வந்து பூதுவேன்.
சரிங்க.
புரிஞ்சுதா? சுத்தபத்தமா போய் நான் வர்றதுக்கு அடையாளம் பன்னீரும் சந்தனமும் ஜவ்வாது வாசம் அடிக்குமாயா.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? வந்து எடுத்து வீசிட்டு வர்ற உன்ற பட்டி பூத்து குலுங்க நந்தவனமா மட்டும் இதே பட்டியில பேர் வாங்கி கொடுத்தேன்.
சரிங்கப்பா.
பட்டத்தலைச்சி கும்பிட்றியா?
கும்பிட்றேங்கப்பா.
இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும்.
சரிங்க.
இந்த அப்படி போ, வர்றேன் போ.
அடியா
பேசுங்க, சொல்லுங்க.
காரியம் சேதாரமாகி நிக்குதா உண்டா இல்லையா?
ஆமாம்.
எந்த விதத்துல போனாலும் ஒட்டி மகா முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற தோல்வியாவ நிக்குதா உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
எல்லாம் கூட பிறந்ததும் வந்து இன்னைக்கு பட்டிக்குள்ள மாற்றத்தை கொடுத்தாச்சு, இவனை கொண்டு வந்து போட்டுடலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரிங்க.
பயப்படாத, பய நான் இருக்கிற என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சரிங்க.
புரிஞ்சுதா?
சரி சரிங்க.
மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிறேன், மடுவாட்டம் மீட்டு போடலாம்.
சரிங்க.
புரிஞ்சுதா? சாதிச்சு தரேன்னு சொல்லிட்டுனப்பா அடியானுக்கு முயற்சி மட்டும் பண்ண சொல்லு.
சரி
பட்டியல் இருக்கிற மொண்டிக்கட்டு அத்தனை நீக்கியாச்சாயா. இந்த புரிஞ்சுக்கோ, இங்க வா.
சரி
நான் இருக்கிற தாய் தகப்பனுமா நான் போ வரணும்.
சரிங்க. சரி சரி.
இந்தடியா இந்தா பத்து பணம் வருமானத்துக்கு கொடுத்தாச்சு. தாயி ஒண்ணு தேய்ச்சி தனி வாத்துரு. இந்தா அடியா தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. அடியா ஒண்ணும் முடியலையா? ஒண்ணுமே எந்த விதத்துல போனாலும் முட்டுக்கட்டுலயே நிக்குதே. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இல்லந்தடு மாதிரி உள்ளந்தடு மாதிரி நீ பர்டிகுலர் பல கவலையை போட்டுட்டு நிக்குது. டக்கு டக்குன்னு பதில் வராது. உண்டா இல்லையா? இதை சாதிச்சு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுது, நேரம் வந்துடுது. நீ நான் விட்டுட்டேன்னு நினைச்சிட்டு இருப்பாரு. சாதிச்சு கொடுக்கிற நேரம் வந்துடுது. இந்த அம்மாவாசைக்கு உத்தரவோட நீ முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு போடலாம். போதுமா? வா இங்க வா, நான் இருக்கிறேன். சத்தியமா போ வரணும். அடியா முயற்சி தோல்வியாயிட்டே தொழில் முறை கேட்கிறேன்.
ஆ ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? ஆசிரியர் பயிற்சி தொழில் அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கிழக்க போயிட்டு இருக்கிற. உண்டா இல்லையா?
ஆமாங்க. உண்மைங்க.
கொஞ்சம் தங்க கோயிலாட்டம் ஒண்ணு தெரியுது.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
புரியுது.
அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுனேன்.
சரி. ஆமாங்க.
புரிஞ்சுதா? அது தோல்வியாய் நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அதை மறுபடியும் முயற்சி பண்ணு.
சரிங்க.
நான் இருக்கிறேன், கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
இன்னொன்னு விடவே மாட்டியா?
இல்லைங்கப்பா.
மரபொருள சொல்றேன்.
இல்லைங்கப்பா.
கல்யாண காரியத்துக்கு உடைச்சிருச்சா? வேண்டாம் வேண்டாம், எதிர்பார்க்கறது நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
கொஞ்சம் சவால் நடக்குது, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
பதவி கொடுத்துட்றேன், தானே போல போதுமா?
சரி. போதுங்க.
நான் சொன்ன இடம் ரெண்டு, அந்த ரெண்டு இடத்தையும் முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தேன்.
சரி. சரி.
சங்ககிரி பொண்ணா, இந்த கருப்பங்கோட்டைக்கு வரல அப்படின்னா உன்ற பர்டிகுலர் ஒரு உசுறு தத்தா இருக்குமாயா?
அப்பா.
உண்டா இல்லையா? சொத்து வில்லங்கத்தில் இருந்ததாயி இன்னைக்கு சொத்தை கைப்பற்ற முடியாம இன்னைக்கு எல்லாம் உறவாடி கெடுத்து இன்னைக்கு கடன்ல சிக்க வச்சு இன்னைக்கு உனக்கு சேர வேண்டியது சேர்த்தாம இன்னைக்கு என்னென்னமோ பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு திட்டம் போட்டு நடந்ததாயா. நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தா அத்தனை முயற்சி தோல்வியாகி போச்சு. கொல்றதுக்கு திட்டம் போட்டு இருந்தாங்க ஆயா. புரிஞ்சுதா? மரத்துக்கு மரம் மறைஞ்சு நின்று உன்னை எதிர்பார்த்துட்டு நின்னாங்க ஆயா. நான் இருக்கிற தகனிமா நெல்லு முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன், இன்னைக்கு முடிச்சு கைப்பற்றி கொடுத்துட்டுனாயா. புரிஞ்சுதா? அந்த வில்லகத்தை நகர்த்தி விட்டாச்சு, உன்ற காரியத்தை உனக்கு கையில ஒப்படைச்சாச்சு. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இனி பூத்து குலுங்கு நந்தவனம் அமைட்டு இன்னொரு காரியம் மனசுல நினைச்சிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? அதை நானும் பாத்துக்கிறேன், கவலைப்பட வேண்டாம். முயற்சி பண்ணு, நீ நினைக்கிறபடி சாதிச்சு கொடுத்துறனாயா. என்ன தாயி என்னென்னமோ நடக்குதாயா?
என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது. தலை தப்புமா தப்பாதா? குல கொழுந்துக்கு என்ன பண்றது, கூட பிறந்ததுக்கு என்ன பண்றது? ரெண்டு பக்கமுமே இருதலை கொல்லி ஏறுபாட்டா என்றது அங்க நின்று இன்னைக்கு தவிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? கரெக்டா கூர்ல வந்து என் பாத்துல போடுறையே.
நீங்கதான்ப்பா உங்களை தவிர யாரப்பா காப்பாத்துறாங்க? எங்களை ஒருத்தரும் காப்பாற்றுவார் இல்லையே.
இன்னைக்கு பொழுதுக்குள்ளாரையே விடப்படுத்துறேன். இன்னைக்கு பொழுதுக்குள்ளாரைய எந்த விதத்திலையும் சேதாரமாகாம ராத்திரி எட்டு மணிக்குள்ளார இன்னைக்கு அழுது நிக்கிறேன். சந்தோஷமா வந்து நிப்போம். போதுமா? ஆ.